Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பந்தன் பேங்க்கு. இவங்களுடைய டியூரபிலிட்டி ஸ்கோர் பார்த்தோம்னா ஐம்பத்தி அஞ்சு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு இருக்குது. ஸோ இப்போ இது வந்து medium financial strength. Valuation score வந்து அறுபத்தி அஞ்சு புள்ளி எட்டு இருக்குது. அஃபோர்டபிலிட்டி இருக்குது. மொமெண்டம் ஸ்கோர் ஐம்பது இருக்குது. ஸோ இப்போ டெக்னிக்கலாக நியூட்ரல். இவங்க வந்து மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டு இரநூத்தி பத்து அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்ம பைசோனில் தான் இருக்காங்க. பந்தன் பேங்கோட கீ மெட்ரிக்ஸ் பார்ப்போம். FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸில் வந்து interest coverage ratio one point eight இருக்குது. இது வந்து ஒரு அப்ரோப்ரியேட் லெவல் தான் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஸோ இப்போ சால்வன்சி பொசிஷனை அப்ரோப்ரியேட் லெவலில் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாக பேங்க், அதனால நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டியதில்லை. கரண்ட் ரேஷியோக்கான டேட்டா இல்லை. ஆர்ஓசிஇ அண்ட் ஆர்ஓஇ பார்த்தோம்னா இந்த எட்டு பத்து அந்த ரேஞ்சில் தான் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ இது வந்து சாதாரணமாக ஒரு மாடரேட்டான ரிட்டர்ன் கிடைக்கிது அப்படின்னு சொல்லலாம். டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம்னா ஜீரோ பாயிண்ட் எயிட் இருக்குது. ஸோ இப்போ தியரட்டிக்கல் வேல்யூவான பாயிண்ட் ஃபைவை காட்டிலும் இது ஒரு மூணு பர்சன்ட் மூணு பாயிண்ட் கூட இருக்குது. ஸோ இப்போ இது வந்து வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், டாலரன்ஸ் லெவல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். பிஏ பொறுத்த வரைக்கும் பதினாலு புள்ளி நாலு இருக்குது. பிபிஏ பொறுத்த வரைக்கும் ஒன்று புள்ளி அஞ்சு இருக்குது. இங்கே பிஇயில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க நாலு டு அஞ்சு, எட்டு டு பத்து, பதினஞ்சு, இருபத்தி அஞ்சு இப்படி தான் நம்ம வந்து லெவல்ஸ் வச்சுருப்போம். ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் பதினாலு புள்ளி நாலுன்னு வந்திருக்கிறான். இப்போ பதினஞ்சோட ரிட்டர்ன் ஆக போகிறானா இல்லை பதினஞ்சை தொடுறதுக்கு முன்னாடியே ரிட்டர்ன் ஆக போகிறானா, ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த வருஷத்துக்கு இருபத்தி அஞ்சு கொண்டு போக போகிறானா, இது எதுவுமே நமக்கு தெரியாது. நம்மளுடைய டேட்டாவை அக்சஸ் பண்ணுவோம். என்ன லெவல் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு என்ன வழி என்ன வாய்ப்பு இருக்கோ அதை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுவோம். ப்ரைஸ் டு புக்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து இன்னும் க்ரோத்தில் தான் இருக்குது. கீழே க்ரோத்தில் க்ரோத் பாயிண்ட்டு வந்து ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு இருக்குது. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, இது வரைக்கும் ஓகே இது நல்லா இருக்குது, போன தடவை காட்டிலும் கூட வந்திருக்கு அப்படின்னா மேலே ஏறிடுமான்னா, இந்த சைடை வந்து அனாலிசிஸ்ட் ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ப இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து நெகட்டிவ் சர்ப்ரைஸை எதிர்பார்க்குறாங்க. அப்படின்னா இது ஒரு முப்பது பர்சன்ட்னு வச்சோம்னாக்கா இந்த சைடு வந்து இருபத்தி ஒன்றில் முப்பது பர்சன்ட் போச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு பாயிண்ட் போச்சுன்னா பதினஞ்சு பாயிண்ட்டுக்கு பதினாலு பாயிண்ட் அந்த பதினஞ்சு பாயிண்ட் கிட்டக்க ஓடியாந்துருமா? அதை நம்ம வந்து யோசிக்கணும். ஸோ இப்போ அந்த மாதிரி பதினஞ்சு பாயிண்ட் பதினாறு பாயிண்ட் கிட்டக்க வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க இது இவ்வளவுக்கு ஏற்ற மாட்டாங்க, இதில் கழிச்சது போக எவ்வளோ இருக்கோ அதுக்கு தான் ஏற்றுவாங்க.
கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் வந்து இருபத்தி மூணு அனாலிசிஸ்ட் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஆறு பேர் செல் கொடுத்துருக்குறாங்க, எட்டு பேர் வந்து ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க, ஒம்பது பேர் வந்து பை கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இயர் ஆன் இயர் எண்ணூற்றி முப்பத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் இன்கம் வந்து நானூற்றி நாற்பத்தி எட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இவங்க வந்து கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் வந்து அதுவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து ஒன்று புள்ளி ஆறு percent year on year increase ஆகிருக்கு. ரெவென்யூ வந்து பதினாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்க வேண்டியது வந்து ஜிபி, இது வந்து என்பிஏ. என்பிஏ வந்து பார்த்தோம்னா மூணு புள்ளி எண்பத்தி நாலுன்னு இருக்குது. இது லெஸ் தென் த்ரீ வர வேண்டியது தான் சரியான பார்வையாக இருக்கும். ஸோ இப்போ இது வந்து இன்னும் நம்ம வந்து கீ மூணுக்கு கீழே கொண்டாடணும் அப்படிங்கிறது தான். அதே சமயத்தில் இவன் வந்து போன வருஷம் நாலு புள்ளி எண்பத்தி ஏழு எடுத்திருக்கிறான், அந்த வருஷம் மூணு புள்ளி எண்பத்தி நாலு எடுத்திருக்கிறான். அப்போ ஒரு பர்சன்ட் கம்மி பண்ணியிருக்கிறான். அப்படி கம்மி பண்ணியிருக்கும் போது பார்த்தோம்னா அடுத்த தடவை கம்மி பண்ணான்னா மூணுக்கு கீழே ஓடியாந்துரும். இது நமக்கு வந்து ஒரு சைன். அதே மாதிரி என்ஐஎம் வந்து பார்த்தோம்னா அஞ்சு பர்சன்ட் எடுக்கிறான், அஞ்சு புள்ளி எண்பத்தோரு பர்சன்ட் எடுக்கிறான். ஆனால் அது போன தடவையை காட்டிலும் கம்மி தான். இப்போ நடுவில் வந்து பூரா ஆறு ஆறுக்கு மேலே எடுத்துட்டு அப்புறம் இப்போ வந்து அஞ்சு புள்ளி எண்பத்தி ஒன்று கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் இது ஒரு டீசெண்டான ரிட்டர்ன். புக் வேல்யூ பார்த்தோம்னா நூற்றி முப்பத்தி நாலு புள்ளி ஒன்று இருக்குது கரண்ட் புக் வேல்யூ. டிடிஎம் வந்து நானூற்றி தொண்ணூற்றி எட்டு இருக்குது. இவங்க டிடிஎம்க்கெலாம் போகவே இல்லை, அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ குவார்டர்லி ரெவென்யூ அது ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க, நெட் ப்ராஃபிட் வந்து மார்ச் டு மார்ச் கம்பேர் பண்ணும்போது தொண்ணூற்றி மூணு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் கீழே இறங்கியிருக்கு. ரெவென்யூ இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ கியூ டு கியூ என்ன பண்ணியிருக்கிறான், ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான், நெட் ப்ராஃபிட் வந்து ரொம்ப இறங்கி இருக்கிறான். ஸோ இப்போ அதுக்கு ஈக்குவலாக ஆப்வியஸாக பார்த்தோம்னா இபிஎஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் அந்த ரேஞ்சுக்குள்ளே போயிருச்சு. அப்போ இவன் ஏறுவானா அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல யோசிக்கணும். நமக்கு டவுட் வருது. இப்போ இதுதான் இவனுடைய பேட்டர்னா அப்படின்னு சொன்னாக்க, மார்ச் மாதம் இருக்கிறதுலே ஹையாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் கீழே இறங்கியிருக்கிறா. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன பண்ணியிருக்கிறான், ஹையாக ஏற்றி வச்சுட்டு அப்புறமா மெயின்டைன் பண்ணியிருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா நல்லா அடி வாங்கியிருக்கு. இது நம்ம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோட்டர்ஸ் அப்படியே இருக்கிறாங்க. இவங்க எஃப்ஐஎஸ் வந்து கீழே இறக்கி விட்ருக்குறாங்க, ஒரு மூணு பாயிண்ட் இறக்கி விட்டாங்க. டிஐஎஸ் வந்து கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பாயிண்ட்டு இறக்கி விட்டாங்க, பர்சன்டேஜ் இறக்கி விட்டாங்க. ஸோ இப்போ இது வந்து ரெண்டு பேருமே இறக்குற மூடில் தான் இருக்கிறாங்க போல இருக்குது. இப்போ இவங்களோட நம்ம இபிஎஸ் டேட்டாவை தூக்கி நம்ம உள்ளே தூக்கி போட்டோம். நான் வந்து லோ எடுக்கலை, ஏன்னா இவங்க ரொம்ப கீழே ட்ரே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுனால லோ எடுக்கலை.
நம்ம லோ போட்டோம்னா டார்கெட் அதை பீட் பண்ணோன்னா என்ன டார்கெட் வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து, அதாவது லெவல் எந்த லெவலுக்கு வரைக்கும் போகலாங்கிறத நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதை நம்ம பார்த்துக்கலாம். நான் டெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ இரநூத்தி நாலு வந்து ஃபேர் ப்ரைஸ், இரநூத்தி நாலை உடைச்சா தான் நம்ம அடுத்ததை பற்றியே யோசிக்க முடியும். அப்போ அடுத்தது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான். ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூற்றி நாலு முந்நூற்றி அஞ்சு கிட்டக்க போகும். அந்த அளவுக்கு போகிறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல, பட் அப்படி இருக்கும். ஆனால் இந்த இடத்துல நம்ம ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது வந்து பார்த்தோம்னா இபிஎஸோட டிடிஎம் ஆனுவல் வந்து பதிமூணு புள்ளி ஒம்பது. ஆனால் இங்கே எஸ்டிமேஷன்னு போட்டுட்டு இருபத்தி ஒன்று போட்டுட்டு சர்ப்ரைஸை மைனஸ் பண்ணி விட்டாங்கல்ல, அப்போ பார்த்தோம்னா பதினஞ்சு புள்ளி எட்டு வருது. ஸோ இப்போ இவன் இந்த பதினஞ்சு புள்ளி எட்டை மேக்ஸிமம் வச்சுக்கிட்டு நம்மள்கிட்ட இது இதில் தான் நமக்கு வந்து மெயினாக வரும், போக்காட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த இதை உடைக்கிற மாதிரி இருக்குது, இந்த சர்ப்ரைஸ் பதினஞ்சு புள்ளி எட்டை உடைக்கிற மாதிரி இருக்குன்னா இருபத்தி ஒன்றான எஸ்டிமேஷனுக்கு ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க டிடிஎம் லெவலுக்கோ இல்லாட்டி சர்ப்ரைஸ் லெவலுக்கோ வந்துட்டு கீழே இறங்கிடுவாங்க. அந்த வரிசையில் அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா எந்த லோவிலேருந்து எந்த ஹை வரைக்கும் நமக்கு சான்சஸ் இருக்குன்னு பார்த்துருவோம். எண்பத்தி ஆறு லோவிலேருந்து இரநூத்தி ஐம்பத்தாறு வரைக்கும் ஹை இருக்குது. ஆனால் இதில் சர்ப்ரைஸுங்கிறது இரநூத்தி பதினெட்டு. ஸோ இப்போ இரநூத்தி நாலு இரநூத்தி பதினெட்டு இதை உடைச்சா தான் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இது வந்து மேலே இருக்குது. இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இருக்கிறான், கரண்ட் ப்ரைஸ் நூற்றி தொண்ணூத்தொம்போது இருக்கிறான். அப்படின்னா இவன் வந்து இது வந்து டவுன் ட்ரெண்டு மேக்சிமத்தை உடச்சி அப் ட்ரெண்டு மினிமத்துக்குள்ளே போயிட்டான். அப் ட்ரெண்டு மினிமத்துக்குள்ளே போயிட்டான். இரநூத்தி ஒம்போதை கடந்துட்டாலும் இல்லாட்டி நூற்றி எழுபத்தெட்டை கடந்துட்டாலும் அப் ட்ரெண்டு மினிமத்தை கடந்துட்டான். அப்போ பேலன்ஸ் இருக்கிறது அப் ட்ரெண்டோட இதுதான் மேக்சிமம் தான். ஸோ அப்போ அதில் இரநூத்தி நாலுலேருந்து இரநூத்தி பதினெட்டு வரைக்கும் நமக்கு ஸ்கோப் இருக்குது. இதை உடச்சா இரநூத்தி ஐம்பத்தாறு ஸ்கோப் இருக்குது. இந்த லெவல் தான் இப்போ இருக்கக்கூடிய நமக்கு இபிஎஸ் எஸ்டிமேஷன்ஸையும் புக் வேல்யூவையும் இபிஎஸ்ஸையும் வச்சு எஸ்டிமேட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூவாக இருக்குது. இதை நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இரநூத்தி ஐம்பத்தாறை உடச்சா பார்த்துக்குவோம். இரநூத்தி நாலுங்கிறது ஃபேர் ப்ரைஸ். ஃபேர் ப்ரைஸை உடைக்கட்டும், இரநூத்தி பதினெட்டு வரைக்கும் கூட போகட்டும். இல்லை இதுக்குள்ளேயே நான் சுற்றுறேன்னா இரநூத்தி ஒம்பது வரட்டும். இன்னும் நான் அதுவே வரல, இல்லை பத்து ரூபாய்க்கு நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தானே இருக்கிறப்ப இரநூத்தி ஒம்போதை வரட்டும். இரநூத்தி ஒம்போதோட திரும்பாமல் இருந்தான்னா சரிதான். ஏன்னா திரும்பி திரும்பாமல் இரநூத்தி பதினெட்டையோ இரநூத்தி ஐம்பத்தாறையோ ரீச் பண்ணுறானா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இப்போ இரநூத்தி ஒம்பது நம்ம காயின் கீ பாயிண்ட்டாக பார்க்கணும், இரநூத்தி பதினெட்டை பார்க்கணும், இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. இந்த எண்பத்தி ஆறை உடைச்சான்னா எவ்வளோ வரும் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி மூணுலேருந்து அறுபத்தி ஒரு ரூபா வரைக்கும் வரும். ஆனால் எப்போ பண்ணுவான்னு தெரியாது. இந்த வருஷம்னு நான் சொல்லலை. அதுக்கு இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ்ல ரொம்ப லோ அப்படின்னு சொன்னோம்னா நம்ம இந்த பாயிண்ட்ஸை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
இவ்வளோவுக்கு இறங்க போகிறானான்னு தெரியாது. பட்டு இந்த லெவலில் எண்பத்தி ஆறை உடச்சா தான் அதை பற்றி யோசிக்கணும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணால் நமக்கு வந்து இரநூத்தி நாலு உடச்சான்னா முந்நூற்றி ஆறு வரைக்கும் இருக்குது. இந்த முந்நூற்றி ஆறுங்கிறது one point five one point five அப்போ இப்போ இருக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸு. ஸோ இப்போ இதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும், இந்த முந்நூற்றி நம்ம கால்குலேட் பண்ணோம், முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை உடச்சி போனோன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதை வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா சர்ப்ரைஸே நெகட்டிவாக போட்டு முப்பது பர்சன்ட் இறக்கி விட்டான்னா அது கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இவன் வந்து இதில் ஏதோ ஒரு வேல்யூ இரநூத்தி ஒம்போதோ இரநூத்தி பதினெட்டோ இல்லை முந்நூற்றி ஆறோ போயிட்டு கீழே இறங்குனான்னா ஆல்ரெடி அவன் நூற்றி அறுபத்தி ஏழு இறங்கிட்டான். அப்போ அடுத்த ஸ்டெப் ஆஃப் கீழே இறங்குறதுங்கிறது நூற்றி இருபத்தி ரெண்டு டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அதை உடச்சா எண்பத்தாறு டு நூற்றி எட்டு, அதை உடைக்கிட்டோம் அதுக்கப்புறமா நாற்பதை பற்றி பேசிக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல ரெண்டு லெவல் ஆஃப் சப்போர்ட் இருக்குது. நூற்றி அறுபத்தி ஏழு சப்போர்ட் எடுத்து தான் மேலே ஏறிட்டு இருக்கிறேன். இப்போ அடுத்த லெவல் ஆஃப் சப்போர்ட்டுங்கிறது நூற்றி இருபத்தி ரெண்டு டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்சில் இருக்குது. அதுக்கு அடுத்த லெவலில் சப்போர்ட்டுங்கிறது எண்பத்தாறு டு நூற்றி எட்டு. இதில் எவ்வளோ தூரம் இறங்க போகிறான் இல்லாட்டி எவ்வளோ தூரம் ஏற போகிறாங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்த குவார்ட்டரோட இபிஎஸ் ரிசல்ட்லேருந்து நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.